கனடாவில் சீக்கியர்கள் தினம் அது தொடர்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் அந்நாட்டின் அதிபரான ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் கலந்திருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் காலிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லி காலிஸ்தானிய பிரிவினைவாதிகளும் அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு இந்த மாதிரி ஒரு முழக்கத்தை வேற முழங்கியிருக்காங்க. இது தொடர்பாக இந்தியா கடும் கண்டனங்களை வந்து தெரிவித்திருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் டெல்லியில் இருக்கக்கூடிய கனடா துணை தூதகரை கண்டித்தும் இருக்கிறது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
கனடா தொடர்ச்சியாக இந்திய எதிர்ப்பு மனப்பான்மையிலே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது குறித்து பல நேரங்களில் இந்தியா கண்டனம் தெரிவிக்கிறது. இந்தியா கண்டனம் தெரிவிக்கும் பொழுதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில பத்திரிகையாளர்களும் என்ன சொன்னாங்க, பாருங்கள் இப்படி தொடர்ச்சியாக இந்தியா கனடா எதிர்ப்பு நிலைப்பாடு எடுத்திருந்தா நம் மாணவர்களெல்லாம் அங்கே படிக்கிறாங்க, அவங்களுடைய கதையெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு மறைமுகமான ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறார்கள்.
ம்
அதாவது இந்தியா தன்னை தற்காத்து கொள்வதற்காக ஒரு சில நடவடிக்கை எடுத்தாலே ஐயோ அங்கே படிக்கிற பையன்லாம் என்ன ஆவான் அப்படின்னா, அப்படின்னா நாடு அழிஞ்சா பரவாயில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. இது ஒரு விதமான மறைமுகமான அழுத்தம் அவங்களுக்கு லாபியாக இருக்கிறது அப்படிங்கிறத நாம் சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
சமீபத்தில் கூட பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய ஒரு சீக்கிய பயங்கரவாதி நிஜார் அப்படிங்கிறவரை இந்தியாவை சேர்ந்த உளவுத்துறை அமைப்பு ஒரு ஆளை செட் பண்ணி அவனை போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு. சமீபத்தில் கனடாவில் பல கொலைகள் நடந்தது. அன்னோன் எலிமெண்ட்ஸ் தான் அவங்க கொண்டு இருக்காங்க. பாகிஸ்தான்லேயும் அதே மாதிரி ஊர் பேர் தெரியாதவர்கள் யாரோ வந்து இந்தியாவால் தேடப்படக்கூடிய பயங்கரவாதிகள் அங்கே செத்து போகிறாங்க.
ம் செத்து போகிறாங்க.
அதுக்கு எப்படி இந்தியா காரணமாக இருக்க முடியும்? பாகிஸ்தானே சொல்லுது அன்னோன், அவன் வந்து யாருன்னு தெரியல எங்களுக்கு, மர்மமான நபர் வந்து சுட்டுட்டு போயிடறான் அப்படின்னு. அதுபோல் கனடாலையும் சில சம்பவங்கள் நடந்தது. அதற்கு உடனே கனடா இந்தியாவுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை சொன்னது. அதை நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள், ப்ரூவ் பண்ணால் நாங்கள் அதுக்கு சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கிறோன்னு.
ம்
கனடாவிற்கு ஆதரவாக இதற்காக அமெரிக்காவிலிருந்தெல்லாம் வந்து இங்கே விசாரணை நடத்தி விட்டு போன அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா ஒரு நாட்டுடைய பாதுகாப்பில் வந்து இன்னொரு நாடு தலையிடுவது வந்து ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரியே இங்கே வந்து வேறு ஒரு விஷயமாக இங்கே விஜயம் வந்தார். அதற்கு பிறகு இது சம்பந்தமாகவும் ஒரு பத்திரிகை கூடிய பேசி அந்த விஷயத்தையும் பார்க்குறோம். அவங்கள பொறுத்தளவு என்னென்னா வேறு ஒரு நாட்டுடைய பாதுகாப்பில் வந்து அவங்களுக்கு அச்சுறுத்தலாக இன்னொரு நாடு இருக்கக்கூடாது.
ம்
ஆனால் அமெரிக்கா அப்படி செய்யலாம்.
ஓ
அவங்க வந்து பெரிய எண்ணெய், அதனால் அவங்க ஈராக்கில் போய் அவங்க அடிக்கலாம், ஓ ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு அவங்க ஆயுதங்களை விற்கலாம்.
ம்
பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்கிது, ஆனால் காசாவில் சண்டை போடாதங்குது.
ம் ம்
இப்போ அவங்க யாருக்கு எதிராக சண்டை போட இருக்காங்க? ஈரானுக்கு எதிராகவும் ஹமாஸுக்கு எதிராகவும் தான் இஸ்ரேல் போராடி கொண்டு இருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரஷ்யாவுக்கு எதிராக போராடக்கூடிய உக்ரைனுக்கும் ஆயுதத்தை விற்கிறது. ஆனால் அமெரிக்கா என்ன சொல்லுது? இன்னொரு நாட்டுடைய விவகாரங்களில் தலையிடக்கூடாதுன்னு மற்றவங்களுக்கு அட்வைஸு.
தலையிடக்கூடாது.
இப்போ இந்த America, Canada, U K, Australia, New Zealand இந்த நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு வச்சுருக்காங்க. அங்கே வந்து அந்தந்த நாடுகள் அவங்களுடைய உளவு விஷயங்களில் வந்து மற்றொரு நாடு தலையிடக்கூடாது, அந்த பாதுகாப்பு அந்த விஷயத்தெல்லாம் பேசுகிறாங்க.
ம்
இப்பொழுது இந்தியா பிரிவினை அடைய வேண்டும் என்ற கோஷத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் காலிஸ்தான்.
ம்
இந்த காலிஸ்தானிய பயங்கரவாத பிரிவினைவாத வாதத்திற்கு எதற்கு கனடா ஆதரவு அளிக்க வேண்டும்? இன்னும் பார்த்தீங்கன்னா கனடாவில் ஒரு சில பகுதிகளில் காலிஸ்தானிகள் வந்து இந்தியர்கள் இருக்கக்கூடாதுன்னு. எப்படி இவனும் இங்கேருந்து போன சீக்கியந்தான், காலிஸ்தானி பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அவன் என்ன சொல்கிறான், சாதாரண இந்தியர்கள் அங்கே இருக்கக்கூடாது, இது வந்து காலிஸ்தானிக்கு சம்பந்தப்பட்ட பகுதி, நீ அங்கே இருக்கக்கூடாதுன்னு அவங்க விரட்டியதையும், அங்கே இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகளை மிரட்டக்கூடியதும், அவங்களுடைய மூமெண்ட்ஸை வந்து பொதுவெளியில் எழுதுறதும், இவர் வீடு இங்கே இருக்குது, இவருக்கு ஒரு பொ ஒய்ஃப் இருக்காங்க, இவருடைய குழந்தைங்க இங்கே படிக்குது, அதாவது அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய வகையிலெல்லாம் செயல்பட்ட அந்த விஷயங்களையும் பார்க்குறோம்.
ம்
இப்படிப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு இப்பொழுது அந்த நாட்டுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஆதரவாக அந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அங்கே காலிஸ்தானி ஜிந்தாபாத்துன்னு சொல்கிறாங்க. ஒரு நாட்டை பிளவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய ஒரு பயங்கரவாத அமைப்பிற்கு, இந்த பயங்கரவாத அமைப்பு தான் வந்து விவசாய போராட்டத்திற்கு பின்னால் என்று செயல்பட்டது. இப்போ டெல்லி சலோன்னு சொல்லி டெல்லியை நோக்கி விவசாயிகள் போராட்டங்கிற பேரில் வந்தாங்க. அவங்களுடைய கோஷம் என்னவாக இருந்தது? பஞ்சாபில் தப்பிட்டார், இந்த முறை நாங்கள் இங்கேயே பிரதமர் மோடியை கொன்னுடுவோம் அப்படின்னு சொன்ன அந்த கோஷத்தோடு வந்தவர்களை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காலிஸ்தானி பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாகத்தான் ஒரு நாட்டுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அந்த செயல்பட்டிருக்கிறார். இது வந்து உலக அமைதிக்கு இது நல்லது இல்லை அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இந்தியா வந்து முன்பு போல இல்லை. இப்போ அமெரிக்கா எல்லாத்துக்கும் கருத்து சொல்லும். இங்கே ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததுன்னா நீங்கள் கருத்து சுதந்திரத்தை நெரிக்கிறீர்கள், சாதாரண மக்களுடைய மாணவர்களுடைய குரலுக்கு மதிப்பு அளிக்க வேண்டும். இந்த ஜேஎன்யூ, அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி இவெல்லாம் ஹமாஸுக்கு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பேசும் பொழுது அவர்கள் மீது நம்ம அழுத்தத்தை கொடுக்கும் பொழுது உடனே கருத்து சுதந்திர கண்மணிகளாக மாறி அமெரிக்கா நமக்கு கிளாஸ் எடுத்ததெல்லாம் பார்த்தோம்.
ம்.
இப்போ அங்கே அந்த யூனிவர்சிட்டியில் பிரச்சனை ஆன உடனே அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த தடவை என்ன பண்ணுச்சு, ஜெய்சங்கர் அவர்கள் தனது கண்டனத்தை தெரிவித்தார்.
ம்.
இது என்ன, நீ அட்வைஸுங்கிறது அமெரிக்கா மட்டும்தான் சொல்லுமா உலக அமைதிக்கு, இந்தியா சொல்லக்கூடாதா? இந்தியா அந்த தலைமைக்கு வந்து விட்டது, அதனால தான் யூஎன்லேயே இருக்கணும் சொல்கிறான். மிகப்பெரிய ஜனநாயக நாடு, உலக அரங்கிலே அமைதியை மட்டுமே விரும்பக்கூடிய ஒரு நாடு, அதே நேரத்தில் படை பலத்திலும் ரொம்ப வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, பொருளாதாரத்திலும் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நாடுல நாட்டை ஏன் அந்த முக்கிய ஐந்து நாடுகள் இருக்கு இல்லையா பாதுகாப்பு கவுன்சிலில், அதே போன்ற ஒரு நிரந்தர உறுப்பு நாடாக ஏன் இந்தியாவை நம்ம சஜஸ்ட் பண்ணக்கூடாது? இவ்வளவு நாள் அது தேர்ந்தெடுக்கப்படாமல் இருப்பதே தவறுன்னு பல பேர் இப்போ கருத்து சொல்லக்கூடிய அளவுக்கு வந்தாச்செல்லாம் பார்த்தாச்சு. ஆகவே அந்த தலைமைக்கு இந்தியா வந்ததுனால அதனால் அமெரிக்கா தான் இனிமேல் அட்வைஸ் பண்ணுங்கிறது, நாங்களும் அமெரிக்காவுக்கு அட்வைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு நம்ம வந்தாச்சு. கனடா தொடர்ச்சியாக இதே போன்ற பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக யூகே இதை புரிந்து கொண்டு இருக்கிறது. யூகேலையும் காலிஸ்தானி பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக பல நேரங்களில் செயல்பட்டது. அங்கு இந்திய தூதரகத்திலே நம்முடைய கொடியை அகற்றி காலிஸ்தானி பயங்கரவாதிகளினுடைய கொடியை எல்லாம் நட்டு வச்சதை பார்த்தோம்.
ம்.
அதற்கு எதிராக பல போராட்டங்கள் வந்து இந்தியர்களும் பல போராட்டங்களை இங்கே பண்ணாங்கிறது ஒரு பக்கம். இப்பொழுது கனடா மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது. எப்போவுமே வினை விதைத்தவன் வினை ஏற்பானுங்கிறது மாதிரி, எப்பொழுது நீங்கள் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கு உங்கள் நாட்டில் அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறீர்களோ, உங்கள் நாட்டிலேயே அவங்கள் ஒரு நேரத்தில் பயங்கரவாத செயலில் ஈடுபடுவார்கள். ரஷ்யாவிற்கு எதிராக செச்சன்யா போர் மற்றும் அதாவது வேறு சில நாடுகளிலே இப்போ ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவால் ஆதரவு பெற்று இயங்கியது தான் அல் கொய்தா. பின் லேடன் பின் லேடனை ஊட்டி வளர்த்தது அமெரிக்கா.
ம்.
பிறகு அவன்தான் ட்வின் டவரை இடித்தான், ட்வின் டவரை வர்த்தக சங்க கட்டடத்தை இடித்தது.
ஓகே. ம்.
அதே போல் இன்று காலிஸ்தானுக்கு ஆதரவாக ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுக்கு, ஏன்னா ஒரு சில இடத்துல அவங்களுக்கு பேக்கெட்ஸ் இருக்குது, சீக்கியர்களுக்கு அங்கே வெற்றி பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ஓகே.
அதற்காக காலிஸ்தானி பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு செய்தால் நாளைக்கு கனடாவே ஒரு இரத்த களரியாக மாறுவதற்கு இந்த பா காலிஸ்தானி பயங்கரவாதிகளும் ஒரு காரணமாக இருக்கக்கூடும். பல இடங்களிலே காலிஸ்தானி பயங்கரவாதிகளும் இஸ்லாமிய பயங்கரவாதிகளும் சேர்ந்து பயங்கரவாத செயல்களில் ஈடுபடக்கூடிய அந்த செயலெல்லாம் பார்க்குறோம். ஏன்னா பாகிஸ்தானில் கூட ஒரு சில காலிஸ்தானிகள் ஐஎஸ்ஐயோட பேரோலில் இருக்கிறாங்க. அவர்கள் மூலமாக இந்தியாவிலே பயங்கரவாத சம்பவங்களை நிகழ்த்த வேண்டும் என்று பயிற்சியும் கொடுக்கப்படுகிறது, அதற்கான திட்டமிடலும் இருக்கிறதுன்னு பார்க்குறோம். சமீபத்தில் கூட ஹரியானா கோர்ட்லேயே குண்டுவெடிப்பு நடந்தது. அவனை பிடிச்சி விசாரிக்கும் பொழுது அவன் பாகிஸ்தான்லேருந்து ஐஎஸ்ஐ ஆதரவோடு அவன் செயல்படுற அந்த விஷயங்கள்லாம் கண்டறிந்தார்கள். ஆகவே இன்னைக்கு பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கனடா நாளை மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டி இருக்கும் என்ற எச்சரிக்கையும் அந்த நாடு புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இது சீண்டி பார்க்கலாங்கிறதும் முடியாது. இந்தியா அது போன்ற இடத்துல இல்லை. மோடியின் தலைமையில் மிகவும் வலுவாக இருக்கிறது. இப்போ நீங்கள் திரும்ப அங்கே தேடப்படக்கூடிய காலிஸ்தானி பயங்கரவாதிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க அன்னோன் எலிமெண்ட்ஸால் அகற்றப்படுவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் முடியட்டும், மீண்டும் ஜூனுக்கு நாலுக்கு பிறகு ஆட்சி அமைக்கக்கூடிய, மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கக்கூடிய மோடி உடைய இன்னும் வலுவாக இருக்கும். இந்த பயங்கரவாதிகளை களையெடுக்கக்கூடிய அந்த பணியில் மிக சிறப்பாக செயல்படும் என்ற நம்பிக்கையோடு இந்த செய்தியை நான் நிறைவு செய்கிறேன்.